Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம இன்றைக்கான விடுகதையை பார்க்கலாங்களா? ஒற்றை கண் உடையவன், ஆனால் என்னால் பார்க்க முடியாது, நான் யார்? இன்றைக்கான விடுகதை இதுதான். இதுக்கான பதிலை வந்து கடைசியில் சொல்கிறேன், சரிங்களா? சரி, யாருக்கெல்லாம் வந்து மறுபிறவி மேலே நம்பிக்கை இருக்குது? இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் மறுபிறவியாக பிறப்பாங்க அப்படின்றதுல வந்து நம்பிக்கை இருக்குது, இல்லை இல்லை அப்படின்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இருக்குன்றவங்க லைக் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, இந்த கதையில் மறுபிறவி யார் எடுக்கிறா, அதுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஒரு ஊரில் ராமையான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய மளிகை கடையை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு வராரு. அவர் வந்து அந்த ஊர்லேயே மிகப்பெரிய மளிகை கடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமையா வச்சிருக்கிறது தான். அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு மனைவி, சரிங்களா? நல்லா வியாபாரம் போயிட்டுருக்கு. அவரோட வாழ்க்கையிலே தெய்வத்தை வணங்குறது தான் தன்னோட முதல் குறிக்கோளாக வச்சுருக்காரு. அவர் வந்து முனிவர்களோ சரி துறவிகளோ சரி யார் வந்தாலும் அவர்களுக்கு பணிவிடை செஞ்சு அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு செஞ்சு கொடுத்து தெய்வம் நம்மளுக்கு இது கொடுத்துருக்கிற ஒரு நல்ல பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி தேடி போய் அவங்களால முடிஞ்ச எல்லா உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருப்பாராம். அந்த மாதிரி ஒரு நாள் கடையில் உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து ஒரு துறவி வந்து ரொம்ப வெயில் தாக்கத்தால் நடக்க முடியாமல் தள்ளாடி போய் நடந்து வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து அந்த கடையில் இருந்த பார்த்த ராமையா ஓடி வந்து அந்த முனிவர் அந்த துறவியை பிடிக்கிறாரு. பிடிச்ச உடனே, என்னங்கய்யா என்ன வேணும் உங்களுக்கு, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து நான் ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து வரேன், வெயிலோட தாக்கம் என்னால் தாங்க முடியல, அதனால எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே ராமையா தான் வந்து துறவிகளுக்கும் முனிவருக்கும் விழுந்து விழுந்து சேவை செய்வார் இல்லையா? உடனே அவரை வந்து கை தாங்கலாக பிடிச்சிட்டு வந்து அவர் கடைக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கு கீழே உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு உங்களுக்கு எதாவது தேவைப்படுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு தண்ணி இருந்தால் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு துறவி. உடனே இவர் போய் தன்னோட கடையில் இருந்த சில பழங்களையும் அப்புறம் தண்ணீரும் எடுத்துகிட்டு வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்த உடனே தண்ணீர் குடிச்சிட்டு அவர் கொஞ்சம் பழங்களை சாப்பிட்டுட்டு அப்போ தான் அவருக்கு ஒரு நிம்மதியே வருது. உடனே அந்த துறவி வந்து, ரொம்ப சந்தோஷம்ப்பா, எனக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்க, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி தேவைப்படுதா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து அவர் கிட்ட இருந்த ஒரு சட்டையை எடுத்து காட்டி, இதில் வந்து நிறைய கிழிஞ்சல்கள் இருக்குது, இந்த கிழிஞ்சல்கள் இருக்கிறதுனால இரவில் வந்து என்னால் சரியாக படுத்து தூங்க முடியல, நான் எங்கேயாவது இரவில் நடந்து போகிற இடத்துல எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல நான் படுத்து உறங்கிடுவேன். ஆனால் இந்த கிழிஞ்சல்கள் இருக்கிறதுனால அந்த ஓட்டை வழியாக கொசுக்கள் எல்லாம் கடித்து நைட்டு சுத்தமாக எனக்கு தூக்கம் இல்லை, தயவு செஞ்சு இந்த கிழிந்து போன சட்டையை மட்டும் கொஞ்சம் தைச்சி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ராமையா அந்த இந்த சட்டையை எடுத்துக்கிட்டு தன் கிட்ட இருந்த சின்ன சின்ன துணிகளெல்லாம் வச்சு அந்த கிழிந்த ஆடையை வந்து ரொம்ப புது ஆடை போல் தைச்சி கொடுக்குறாரு. அதை வாங்கிக்கிட்டு நான் கண்டிப்பாக இந்த இதை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த துணியை வாங்கிக்கிட்டு அவர் கொடுத்த பழங்களையும் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக நடந்து போயிட்டுருக்காரு. அன்னைக்கு இரவாயிடுது. அதனால் அந்த ஊர்லேயே தங்கிடுறாரு. தங்கின உடனே அன்னைக்கு இரவு வந்து அந்த சட்டையை போட்டுக்கிட்டு அந்த கிழிஞ்சல்களெல்லாம் இல்லாததுனால கொசுக்கடி இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக படுத்து தூங்கி எந்திரிக்கிறாரு. காலையில் எழுந்த உடனே இன்றைக்கி ரொம்ப நிம்மதியாக நம்ம படுத்து உறங்குனதுக்கு காரணம் அந்த கடைக்காரன் தான், அவன்கிட்ட போய் நம்ம நன்றி சொல்லிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு போகிறாரு. போய் பார்க்கும்போது வந்து, மகனே, என்னது நீ எனக்கு செஞ்ச மிகப்பெரிய உதவி வந்து அந்த கிழிஞ்சல் ஆடையை தைச்சி கொடுத்தது தான். அந்த ஆடையில் தைச்சி கொடுத்ததுனால இன்னைக்கு இரவு வந்து ரொம்ப நல்லா தூங்கினேன் நான், ரொம்ப நன்றி. நான் வந்து பொண்ணோ பொருளோ உனக்கு கொடுத்து உதவி பண்ண முடியாது, ஏன்னா அதுகளெல்லாம் துறந்து போய் தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதனால் உனக்காக நான் ஒரே ஒரு உதவி மட்டும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உங்களுக்கு நான் உதவி பண்ணதே என்னோடய பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன். நீங்கள் வந்து உதவின்றது வந்து நான் தான், நான் வந்து உங்களுக்கு கொடுத்தது, நான் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சது வந்து என்னோடய வாழ்க்கையின் முற்பலன், எனக்கு அதுவே போதுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவார். இல்லை, நான் வந்து யாருக்கும் கடன்காரங்களாக இருக்க விரும்பலை. இந்த பூலோகத்தில் நான் கடைசியில் போய் இறைவனடி சேரும்போது நான் யாருக்கும் கடனா கடனாளியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எல்லா முனிவர்களும் சரி தேவர்களும் சரி முக்தி பெறும் வைகுண்டத்திற்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவுமே ஆசைப்படுவாங்க. என்னோட தவ வலிமையினால் உன் உன்னை வந்து நான் வைகுண்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் உன்னோட ஆ உன்னோட ஆத்மாவை முக்தி அடைய செய்ய முடியும், நீ என்னோட வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து அந்த ராமையா, நீங்கள் இந்த அளவுக்கு என்னை வந்து ஒரு இவ்வளோ பெரிய வாய்ப்பு எனக்கு தந்ததே பெரிய விஷயம். இருந்தாலும் எங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப சின்ன சின்ன பசங்க, இப்போவே நான் அவங்கள விட்டுட்டு வந்துட்டா வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் ஒரு எட்டு வருஷங்க கழிச்சு வாங்க, அதுக்குள்ளே அவங்க வந்து தன்னோட சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்துருவாங்க, அதுக்கப்புறம் நான் உங்கள் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சொன்ன உடனே முனிவர் சரின்னு சொல்லிட்டு அவர் காசியை வழங்கிட்டு கிளம்பிடுறாரு. இவரும் தன்னோட மல்லிகை கடையில் வந்து நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு வரவங்க எல்லாருக்குமே உதவியை பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை ஓடிட்டுருக்காரு. எட்டு வருடங்கள் ரொம்ப காலங் எப்படின்னா எட்டு வருடங்கள் ரெக்கையை கட்டிக்கிட்டு ரொம்பவுமே வேகமாக ஓடி முடிஞ்சிருது. அதே முனிவர் திரும்பவும் சாரி அந்த துறவி திரும்பவும் அவனோட கடைக்கு வராரு. வரும்போது வந்து அந்த ராமையாவுக்கு வந்து இவர் யாருன்னு தெரியல. அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னை கி என்னோட கிழிஞ்சல் அடியை தைச்சி கொடுத்தியா ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்புறம் நான் வந்து உன்னை வைகுண்டத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொன்னேன், நீ வந்து என்னோட பசங்க ரொம்ப சின்ன பசங்க, எட்டு வருடம் கழித்து நீ வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி சொல்லுவார். அப்புறம் அவருக்கு ஞாபகம் வருது, ஐயா எனக்கு ரொம்ப சந்தோஷம், எட்டு வருடங்கள் கழித்து கூட என்னை ஞாபகமாக வச்சு இருந்து என்னை வந் என்னோட எனக்கு உதவி செய்யணும்னு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களே, எனக்கு அதுவே போதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு வந்து சரி போகலாமா அப்படின்னு கேட்பாரு. ஐயா நான் என்னோட பசங்க வந்து எட்டு வருடங்கள் கழித்து நான் உங்களோட வந்துடலான்னு நினச்சேன், இருந்தாலும் எங்கள் பசங்க வந்து ரொம்ப கெட்ட பழக்கங்களை எல்லாம் கற்றுக்கிட்டாங்க, மது மாதுன்னு சொல்லிட்டு எல்லா பழக்கங்களையும் கெட்டு இப்போ வாழ்க்கையில் வந்து தடுமாறி நிற்கிறாங்க. இந்த நிலமையில நான் அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன்னா அவங்க வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் இழந்து போயிடுவாங்க. நான் வந்து அவனோட தகப்பன் ஸ்தானத்துல இருந்து அவங்கள நேர்வழிப்படுத்துறது தானே என்னோட கடமை. இந்த கடமையை நான் விட்டுட்டு வந்துட்டா நீங்கள் என்ன தான் எனக்கு முக்தி கொடுத்தாலும் அது எனக்கு சந்தோஷத்தையே தராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே முனிவர் வந்துட்டு இவன் வந்து மகனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற பாசப்பிணைப்பில் பிணைஞ்சு போய் இருக்கான், இவனை வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இப்போ கடவுளோட விருப்பம் இல்லாமல் தன் பசங்களுக்காக வாழணும்னு நினைக்கிறவனை அழைச்சிட்டு போய் என்ன புண்ணியம்னு சொல்லிட்டு சரி நே இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாரு அந்த துறவி. அதுக்கு வந்து ஐயா தயவு செஞ்சு இன்னும் ஒரு எட்டு வருஷங்கள் கழித்து வாங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்கள் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரின்னு சொல்லிட்டு இவரும் போயிடுவார். அவங்க ரெண்டு பசங்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்பவுமே கெட்ட பழக்கத்தில் ஈடுபட்டு அவங்களோட சொத்து பத்துக்கள் எல்லாத்தையுமே அவங்களோட பசங்க வந்து விற்று ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாருன்னா கொஞ்ச நாட்கள் அந்த மல்லிகை கடையை வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எந்த வித லாபமும் இல்லாமல் ரொம்ப படிப்படி படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். காலங்கள் ஓடுது, எட்டு வருடங்களும் கழியுது. திரும்பவும் அந்த மு துறவி வராரு. வந்துட்டு போய் பார்க்கும்போது வந்து அந்த வீடும் இல்லை, அவரோட மளிகை கடையும் இல்லை. அந்த மளிகை கடையில் ராமையா இல்லை. சரின்னு போயிட்டு அந்த மளிகை கடையில் போயிட்டு இந்த கடையில் வந்து ராமையான்னு ஒருத்தர் இருந்தாரே அவர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதுக்கு வந்து அவர் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் இந்த கடை இப்படி இருக்குது அப்படின்னா, எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம். எங்கள் அப்பா இறந்தவுடனே எங்களோட கெட்ட குணத்தால் நாங்கள் நிறைய இழந்துட்டோம். இப்போ இந்த சின்ன மளிகை கடையை வச்சு மட்டும்தான் என்னோடய வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சரி அப்படின்னா உனக்கு ஒரு தம்பி இருப்பானே, அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு வந்து எங்களுக்குன்னு ஒரு சின்ன நிலம் இருக்குது, அந்த நிலத்துல விவசாயம் பண்ணி அவனோட வயிற்றை அவன் கழுவிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சரின்னு சொல்லிட்டு அவங்களோட தம்பியை பார்க்க அவன் போவான். போகும்போது வந்து அந்த காளை மாடு உழுந்துட்டு இருப்பான். அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து ராமையா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முற்பிறவியை வந்து தியானத்தின் மூலமாக அவர் எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தியானத்தில் யோசிக்கிறாரு. அப்போ தான் தெரியுது அவரோட அப்பா இறந்து அவருக்கு காளை மாடாக பிறந்திருக்காரு. அதுதான் அவனோட தம்பியோட வீட்டில் ஓ எந்த கஷ்டமும் அவனுக்கு தராமல் இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் கூட சலிப்பில்லாமல் ஓய்வில்லாமல் உழைச்சிக்கிட்டே இருக்கும் அந்த காளை மாடு. அவனுக்கு என்ன உதவிகள் வேணுமோ எவ்வளோ இது பண்ணாலும் கொஞ்சம் கூட சலிக்காமல் கொஞ்சம் கூட எந்த உடல் வருத்தத்தையும் நினைக்காம ஓயாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் அவனோட வாழ்க்கை கொஞ்சம் எந்த தடுமாற்றமும் இல்லாமல் போயிட்டுருக்கு. உடனே அந்த காளை மாட்டை வந்து போய் புல் மேயறதுக்காக கழட்டி விடுவாங்க அந்த சின்னவன். அப்போ வந்து அந்த காளை மாடு வெளியே வரும்போது வந்து முனிவர் அந்த காளை மாட்டுக்கு முன்னாடி போய் நிற்பார். நின்ன உடனே அந்த காளை மாடு கொஞ்ச நேரம் நிற்கும். தன்னோட கையில் வச்சுருந்த கபாலத்தில் இருந்த தண்ணி எடுத்து அந்த காளை மாடு மேலே தெளிப்பார் அந்த துறவி. உடனே அந்த காளை மாடுக்கு வந்து தன்னோட முன் ஜென்மம் வந்து ஞாபகம் வருது. அப்போ அந்த முனிவரை பார்த்த உடனே, ஐயோ நம்ம இந்த முனிவர் வந்து வாக்கை வந்து காப்பாற்றணுன்றதுக்காக திரும்பவும் என்னை தேடி வந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே மெய் மறந்து அவர்கிட்ட காலில் விழுந்து வணங்கும் அந்த காளை மாடு. உடனே வந்து சரி இப்போவாது என் கூட வரியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஐயா நீங்களே பார்க்குறீங்களே, என்னோட ரெண்டு பசங்களும் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. இந்த நிலமையில நான் அவங்கள விட்டுட்டு வந்துட்டா அவங்க வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லாமல் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த பரிதாபத்தோட பார்த்துட்டு அவங்களோட பசங்களோட நிலமையும் பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு, சரி ஐயா நீங்கள் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வாங்க, ஒரு சில வருடங்கள் கழித்து வாங்க, கண்டிப்பாக நான் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமும் அந்த க துறவியை அனுப்பிடுவார். அவரும் ஓய்வில்லாமல் உழைச்சிக்கிட்டே இருப்பார். சிறு காலங்கள் கழியுது, திரும்பவும் வராரு. ஏன்னா அந்த துறவிக்கு வந்து வயது முதிர்வு அடைய அடைய கொஞ்சம் த ந நடையில் வந்து தள்ளாட்டம் ஏற்படும் போது நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி எப்படியோ அந்த ராமையாவுக்கு நம்மளோட கடனை தீர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு திரும்பவும் போகிறாரு. போய் பார்க்கும்போது வந்து அந்த வீடு வந்து ரொம்பவுமே பாழடைஞ்சு போயிருக்கு. வெளியில் ஒரு நாய் வந்து சாப்பாடு கூட இல்லாமல் ரொம்பவுமே சுருங்கி போய் படுத்துட்ருக்கு. அந்த வீட்டில் சாப்பாடு போடுறதுக்கு கூட அந்த இடத் அந்த வீட்டில் வந்து வழி இல்லாமல் இருக்குது. உடனே என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த முனி அந்த துறவி போய் நிற்கும்போது வந்து அந்த ரெண்டு பசங்களும் வெளியே வந்து என்னது இந்த முனிவர் வர வ இந்த துறவி வந்து வந் வர வர தான் நம்மளோட கஷ்டங்கள் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, இந்த துறவியால் தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த துறவியை பார்த்த உடனே ரெண்டு பசங்களும் சேர்ந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. என்ன நீ வர்றதுனால தானே இங்கே இன்னும் கஷ்டம் அனுபவிச்சுட்டே இருக்கோம், இதுக்கு மேலே நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கத்த ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்பவுமே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. உடனே துறவி என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பொறுமையாக சொல்லுவார். சரி உங்கள் அப்பா எங் அந்த காளை மாடு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பார். அந்த காளை மாடு வந்து இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து அந்த இவனே சொல்லுவான் ரொம்ப பொறுமையாக, என்னது அந்த காளை மாடு வந்து அதிகமாக உணவு எடுத்துக்காது, நம்ம அதிகமாக கொடுத்தா கூட அது வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து தள்ளி வச்சிரும், அடுத்த நாளுக்கு அது பயன்படுத்திக்கும், அதிகமாக எங்களுக்கு எந்த வித கஷ்டங்களும் தெரியல, எங்கள் உழைப்புக்காக அதுதான் ரொம்பவுமே பாடுபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது இறந்து போன தன்னோட அப்பாவின் மறுபிறவின்னு தெரியாமல் தன்னோட மகன்கள் வந்து அந்த காளை மாடை புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. உடனே சரி அந்த காளை மாடு இறந்து போயிடுச்சு அப்படின்னு உடனே இவருக்கு ஒரே வருத்தம். சரி திரும்பவும் தன்னோட தியானத்துக்கு போகிறாரு. இப்போ எங்கே இருக்கார் ராமையா அப்படின்றத யோசிக்கும் போது வந்து அந்த நாய் குலைக்கும். அங்கே திரும்பி பார்த்தா அந்த நாயோட மறு அந்த மறுபிறவியை எடுத்திருக்கிறது அந்த நாய் நாயோட மறுபிறவியை தான் எடுத்திருப்பார். உடனே வந்து தண்ணியை எடுத்து தெளிப்பார். அந்த நாய் வந்து பேசும் திறனை பெற்றிருக்கும். அப்போ வந்து என்ன ராமையா இப்பயாவது வரையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதுக்கு வந்து பார்த்துட்டு என்னோட பசங்க சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கிறாங்க, இப்போ போய் நான் இவங்களை விட்டுட்டு வந்தால் என்னோட பசங்க செத்து போயிடுவாங்க, அவங்க செத்ததுக்கப்புறம் நான் வாழ்ந்து இத்தனை வருஷங்கள் சேர்த்து வச்ச சொத்து எல்லாமே நான் வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கையே வீணாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கண் கலங்கி பேசுது அந்த நாய் உருவத்தில் இருந்த ராமையா. உடனே துறவியும் வந்து கண் கலங்கி போய் நிற்கிறாரு. அப்போ இப்போ எப்படி என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து அந்த ரெண்டு பசங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இந்த துறவியை வந்து எப்படியாவது அடித்து துரத்தணும், இவன் சும்மா வந்து வந்து நம்மளை டார்ச்சர் பண்ணி இன்னும் நம்மளுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பெ திட்டி பேசும்போது வந்து துறவி சொல்லுவார், இப்போ என்ன உங்களுக்கு தேவை, காசு தானே தேவை, அது கொடுத்துட்டா நீங்கள் வந்து இதுக்கு மேலே எதுவும் பேச மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்பாரு. கேட்ட உடனே ஆமாம் எங்களுக்கு இப்போ பணம் தான் முக்கியம், ஒரு வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களும் பேசுவாங்க. உடனே உன்னோட அப்பாவும் அம்மாவும் இரவில் படுத்து தூங்குற இடத்துக்கு கீழே தோண்டி பாருங்க, உள்ள ஒரு புதையல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே வந்து உன் பேச்செல்லாம் கேட்டு யார் யார் தோண்டுவோம் அப்படின்னு தோண்டி தான் பாருங்களேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா படுக்கிற இடத்துல போய் தோண்டுவாங்க. தோண்டின உடனே ஒரு நல்ல பாம்பு இருக்கும். அந்த பாம்பை பார்த்த உடனே டேய் இந்த துறவி வந்து நம்மளையும் சாகடிச்சிடலான்னு ஒரு திட்டம் போட்டிருக்காண்டா, அதுக்கு தான் அந்த பாம்பு இருக்கிற இடமா பார்த்து நம்மளை தோண்ட சொல்லி இருக்கிறான்னு சொல்லிட்டு இன்னும் கோவத்தோட முனிவரை வந்து துறவியை வந்து திட்ட வெளியில் வந்துடுவாங்க. அப்போ வந்து அப்பா கொஞ்சம் பொறுங்க, அந்த பாம்பு வந்து உள்ளே ஒரு புதையல் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது ஜாடியில் இருக்குது, அந்த ஜாடி மூடி மேலே தான் அந்த நல்ல பாம்பு உட்காந்துட்ருக்கும், நீங்கள் நல்லா போய் பாருங்கள், அதுக்கு கீழே தான் புதையல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே அவங்க ரெண்டு பேரும் அந்த பாம்பு வந்து எப்படின்னா அந்த பாம்பை கொன்னா மட்டும்தான் அந்த புதையலை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. உடனே என்ன பண்ணுவான்னா கையில் வச்சிருந்த மண்வெட்டியை ஓங்கி அந்த பாம்பு மேலே போடும்போது வந்து அந்த பாம்பு மேலே பட்டு அந்த பாம்பு இறந்து போயிடும்.
இறந்து போன உடனே அந்த ஜாடி எடுத்து பார்த்தா உள்ளே எல்லாம் தங்க காசுகளாக இருக்குது. அப்பா நம்மளோட வறுமையெல்லாம் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த திரும்பவும் அந்த தியானத்தில் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ தான் தெரியுது அந்த நாயோட மறுபிறவி இறந்து போயிடுட்டு திரும்ப பாம்பாக ராமையா பிறந்திருக்காரு. அது தெரியாமல் தன்னோட பசங்களையே நான் பசங்கள் கையாலேயே வந்து தன்னோட அப்பா இறந்து போயிட்டாங்களேன்னு தெரியாமல் ரொம்ப சந்தோஷமாக அந்த தங்க காசுகளை எடுத்து அவங்க செலவு செஞ்சு தன்னோட வாழ்க்கையில் மேலும் முன்னேறுவாங்க. அன் நம்ம பசங்க வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டத்துக்கு போகிற அந்த வழியை கூட விட்டுட்டு நம்மளோட பசங்களுக்காக எத்தனை பிரிவுகள் எடுத்தும் அவருக்காக பாதுகாப்பாக இருந்த தன்னோட தந்தை வந்து தன்னோட மகன்கள் கைகள் கையாலேயே வந்து வெட்டுப்பட்டு இறந்து போயிடுவார். அப்போ வந்து அந்த முனிவர் வந்து போய் கேட்பார், அந்த துறவி சாரி துறவி போய் கேட்பார். அப்போ வந்து ராமையா இப்பயாவது வரையா, நீ வந்து உன்னோட அப் பசங்களோட பாச பிணைப்பில் பிணைஞ்சிட்டு இருந்த, ஆனால் கடைசியில் அவங்க கையாலேயே நீ சாகடிக்க வேண்டிய நிலமை வந்துச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வைகுண்டத்துக்கு இப்பயாவது வா போகலாம், என்னோட பூர்வ ஜென்மக்கு பலனை வந்து நான் வந்து என்னோட கடன் யாருக்கும் இல்லாமல் நான் சந்தோஷமாக போய் விண்ணுலகத்தை அடையணும், வந்து என்னோட கடனை தீக்கு தீர்த்து வச்சிரு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவரை அழைச்சிக்கிட்டு வைகுண்டத்துக்கு போவார் அந்த துறவி. அப்புறம் அங்கே மேலே போய் இத்தனை வருஷங்கள் செய்த எல்லா நன்மைக்கும் அவர் சந்தோஷமாக அவரோட ஆத்மா வந்து முக்தி அடைஞ்சு சந்தோஷமாக மேலே போய் இறைவனடி சேர்றாரு. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து எவ்வளோதான் எல்லாருமே நினைப்போம், நம்ம அப்பா அம்மா வந்து என்ன சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க, என்ன போய் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க இல்லைங்களா? எல்லாருக்குமே நம்ம எத் நம்ம கஷ்டப்பட பட பட அவங்க வந்து கடைசி வரைக்கும் நம்ம கூடயே ஏதோ ஒரு உருவத்தில் நம்மளுக்கு உறுதுணையாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னை வருத்திக்கிட்டு உங்களுக்கோட கஷ்டத்தில் இருந்து போக்க விரும்புவாங்க. அவங்களோட சேர்த்து வச்ச அந்த பொற்காசுகள் தான் கடைசியில் அவருக்கு வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர நேர்ந்தது. எல்லாருமே வந்து என்னோட அப்பா என்ன செஞ்சாங்க, நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு என்ன சேர்த்தி வச்சுட்டு போனாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களே தவிர, நீங்கள் என்ன உங்களோட அடுத்த சந்ததிக்கு சேர்த்து வச்சீங்கன்னு யாராவது யோசிக்கிறீங்களா? எல்லாருமே வந்து சில பேருக்கு திறமை உண்டு, சில பேர் வந்து அன்றாட வாழ்க்கைக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையை ஓட்டினவங்களும் இருக்காங்க, சில பேர் இருக்க இடம் கூட இல்லாமல் இருந்தவங்களும் இருக்காங்க. ஒவ்வொரு தலைமுறையும் ஒவ்வொரு முன்னேற்றத்தை கொண்டு வரணுமே தவிர, நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு என்ன சேர்த்தி வச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது உன்னோட அடுத்த தலைமுறையும் உன்னை பார்த்து அந்த கேள்வி கேட்கும் இல்லைங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே தன்னோட பசங்களுக்கு தேவை அப்படின்றத அடுத்த முன்னேற்றத்தை நம்ம கீழே இருக்கோம்னா அதுக்கு அடுத்தது ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரணும்னு நினச்சி செய்யுங்க. ஏன்னா அடுத்து வர தலைமுறை எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம இப்போவும் அதே கஷ்டத்துலேயே இருந்து போயிட்டோன்னா நம்ம வாழ்க்கை சந்ததிகள் எல்லாருமே ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அவங்களுக்கு என்ன நம்மளால் முடியுமோ அதை சேர்த்து வச்சுட்டு போகலாமே இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இருந்ததுனால தான் நான் அவனோட சந்ததிகள் வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. சரிங்களா? இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
ஆ மறந்துட்டேன், முன்ன கேட்டேன் பார்த்தீங்களா விடுகதை, அதுக்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊசி, துணி தைக்கும் ஊசி. அது தானங்க, ஒரே கண் இருக்கும், ஆனால் அதை பார்க்க முடியாது. Thank you.